Actor Bhaskar அவர்களுடைய மகள் தான் வந்து பார்த்திங்கன்னா ISHWARYA BASKAR. இவங்க ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். ரீசெண்டாக தான் அவங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் நடந்து முடிஞ்சுது. அதனை தொடர்ந்து அவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருந்தாங்க. ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாஸ்கரன் சார் அவங்க பேத்தி எடுத்து கொஞ்சம் மாதிரியான வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து ஒரு குட்டி ஃபங்க்ஷன் வச்சுருந்துருக்காங்க, தொட்டில் போடுற ஃபங்க்ஷன். அதில் வந்து பாஸ்கரன் சார், அவங்க ஒய்ஃப் ஷீலா, அப்புறம் அவங்களுடைய மகன் ஆதித்ய பாஸ்கர், ஐஸ்வர்யா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்னு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த மொமெண்ட்ஸ்லாம் பார்க்க. பாஸ்கரன் சார் ஒரு சூப்பரான வந்து குணச்சித்திர நடிகர். வில்லனாகவும் ஒரு அப்பா கேரக்டர் ஆகட்டும், ஒரு சூப்பரான துணை நடிகர்னு இவரை கண்டிப்பாக சொல்லலாம். நிறைய படத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் கூட. நிறைய மூவிஸில் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்போம் அது பாஸ்கர் சாரோட வாய்ஸ்ன்னு தான். அதே போல் தான் அப்பாவுக்கு தட்டாத பிள்ளை மாதிரி மகள் ஐஸ்வர்யா பாஸ்கரும் பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ்க்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அனிமல் படத்தில் ரஷ்மிகாவுக்கு கூட பார்த்திங்கன்னா இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க க்யூட் பாப்பாவை கூட இப்போ வந்து ஹாப்பி டைமோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த க்யூட் ஃபேமிலிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலிமா தெரிவிச்சுக்கலாம். பாஸ்கரன் சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அவர் வந்து எந்த கதாபாத்திரத்தில் நடித்தது உங்களுக்கு இன்னும் மனசில் இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் படத்தில் அவரோட வில்லன் கேரக்டர் அவர் நடித்தது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அவர் நடித்தது எது ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலிமா ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.